புலிகள் தினம் மற்றும் நண்பர்கள் தினம் ஆண்டிப்பட்டி லிட்டில் பிளவர் பள்ளியில் மழலையர்கள் சிறப்பாக முப்பதாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் கொண்டாடினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள லிட்டில் பிளவர் பள்ளியில் புலிகள் தினமும் நண்பர்கள் தினமும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தாளாளர் ஹென்றி அருளானந்தம், நிர்வாகி தமயந்தி, பள்ளி செயலாளர் மேத்யூ ஜோயல் உள்ளிட்டோர் முன்னிலையில் கேஜி பயிலும் மாணவர்கள் புலிகள் முகமூடி அணிந்து கொண்டாடினர். பள்ளி முதல்வர் உமா மகேஸ்வரி நண்பர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது குறித்து விளக்கி பேசினார். பள்ளியின் ஆலோசகர் பிரைசலின் முன்னிலையில் பள்ளி மாணவர்கள் ஒருவருக்கொருவர் கையில் ராக்கி கட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் பூமா, லதா, கவிதா, ராணி, திவ்யா, பானுப்பிரியா, தெய்வ நிரஞ்சனா, தமிழ்ச்செல்வி உள்ளிட்ட ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.